ஹாய் உறவுகள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். மழையில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்டேட் தான். அப்டேட்டு சூப்பர் சொல்கிறதுக்கு இல்லை, கொஞ்சம் இங்கே பாருங்கள், அது வாழை செடியை பற்றி தான். இருங்க நான் காட்டுறேன் என்னன்ட்டு. வேக வேகமாக ஆர்வக்கோளாறு போய் உக்காந்துருக்காரு எங்கள் மாமா. காட்டுறேன் பாருங்கள். ஐயோ நான் காட்டலாம் பக்கத்தில் வேகமாக கட் பண்ணிட்டானே, இருங்க வரேன். இங்கே பாருங்கள் அந்த வாழை செடி. ஆ எடு, வெட்டிட்டல்ல ஆல்ரெடி. இந்த பாருங்கள், அதை வெட்டியாச்சு. இரு அதை காட்டு, தூக்கி போடாத, எங்கேயும் எழுந்திரிச்சு போகிறேன். இங்கே பாருங்கள் வெட்டியாச்சு. இது உள்ள குருத்து இருக்கா பார்ப்போமா? ம் இதோ பாருங்கள், தெரியுதுல்ல என்னாச்சு அப்படின்னா, இதோ இதுதான் இந்த இந்த கன்று இருக்குது பாருங்கள், வாழை மரம். இதோ இது அங்கே இருக்கா, இது கூட வந்து இதை வச்சோம். ஆக்சுவலாக எங்கே இருக்குது பாருங்கள், இதோ இருக்கா. ஆனால் இது என்னாச்சுன்னு தெரில. இதை பாருங்கள், இலை இப்படி வந்துருச்சு. கிட்டத்தட்ட வச்சு ஒரு ஒன்றரை மா ஒரு ஆமாம் ஒன்றரை மாதம் ஆகுது. ஆனால் பெருசாக க்ரோத்தே இல்லை இதில், தெரியுதுங்களா? அதுதான் என்னாச்சுன்னு தெரியல. ஸோ அதனால் கட் பண்ணி விட்டால் நல்லா வரும்னு சொல்லிவிட்டு இதை கட் பண்ணி விட்டாங்க. பட் அப்பயும் இது சரியாகவே க்ரோ ஆகலை. ஆனால் இந்த ஒரு இலை வந்தது, சரி வராதுன்னாங்க. ஆனால் எனக்கு வருத்தம், எப்படியா வரும் வரும்ன்ட்டு. இருங்க, இல்லை என்ன தான் இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்குள்ளே அந்த புது இலை தளிர் துளிர தளிர அது வருதான்னு பார்ப்போமா? ஆக்சுவலாக இங்கே தான் இருக்கும், இருங்க. ஓ நோ, இங்கே பாருங்கள், புது துளிர் இருக்குது இதுக்குள்ளே. ஓஹோ, இங்கே பார்த்தீங்களா புது துளிர் தெரியுதா? ஆனால் இது இப்போ கட் பண்ணியிருக்கோம், பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு நாளைக்கு. ஆனால் இது கூட இந்த அளவுக்கு வந்திருக்க வேண்டிய செடி இது, மரம் அது. பட் ஆனால் இப்படி வந்திருக்கு. எனிவே பார்க்கலாம் என்ன பண்ணுறது. கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்தாலும் அட்லீஸ்ட் செடி நல்லா வர்றதுக்காக தான் கட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ஒரு சந்தோஷம் இந்த மாதிரி வரும் பார்க்குறது. ஆனால் வைக்கிற பத்தில் எல்லாமே நல்லா வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. சிலது இப்படியும் வரும். ஆனால் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அதை தான் நாங்களும் பண்ணுறோன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் நெக்ஸ்ட் அப்டேட்டில் அது எப்படி வருதுன்ட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். Thank you for வாட்சிங். Bye bye.